تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லாமல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அல்லாஹுவினுடைய கட்டளைக்கு நாம் இணங்கி நடக்க வேண்டும் என்றாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்றாலும், இன்னும் ஷரியத் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்றாலும், இதற்கெல்லாம் முக்கிய அம்சமாக இருப்பது என்பது இந்த நல்லவர்களின் தொடர்பு, நல்லவர்களின் சுஹபத்து தான். இது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இதே தான் அல்லாஹ் தஆலா நமக்கு பல இடங்களில் கட்டளையிடுகிறான் குர்ஆனில். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சியுங்கள், வகூனு மஅ ஸாதிகீன், இன்னும் உண்மையாளர்களுடன் இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிடுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். என்னவென்று தெரியுமா? வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹா. யார் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை வணங்குவார்களோ அத்தகைய நன்மக்களுடன் நபியே நீங்கள் இருங்கள் என்று நபிக்கு கட்டளையிடுகிறான். அப்படி என்றால் இந்த நல்லவருடைய சுஹப்பத் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த நல்லவர்களுடைய சுஹப்பத், இந்த நல்லவர்களுடைய தொடர்பின் காரணத்தினால் நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுதுங்க. அது எப்படி கேட்குறீங்களா? நல்லவங்க நல்லது செய்வாங்க, அவங்க பாவம் மன்னிக்கப்படும். அவங்களோட தொடர்பு இருக்க பாவம் நமக்கு எப்படி மன்னிக்கப்படும்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், அனுதினமும் இந்த உலகில் சில மலக்குமார்கள் இருப்பார்களாம். அவர்கள் வீதியிலும் வீடுகளிலும் இருப்பார்களாம். எங்கு அல்லாஹ்வினுடைய நினைவூட்டல், எங்கு அல்லாஹ்வினுடைய திக்ர் நடைபெறுகிறதோ அங்கு சென்று வானவர்கள் வானவர்களை அழைப்பார்களாம். அலும்மைலா ஹாஜத்திக்கும், அலும்மைலா ஹாஜத்திக்கும், வாருங்கள், உங்களுடைய தேவை நிறைவேறப் போகிறது என்று வானவர்கள் வானவர்களை அழைப்பார்களாம். அந்த திக்ர் மஜ்லிஸ் எல்லாம் முடிந்த பிறகு இந்த மஜ்லிஸை அல்லாஹ்விடத்தில் சென்று சொல்வார்கள், யா அல்லாஹ், இது போல நாங்கள் உலகிற்கு சென்றோம், இது மாதிரி திக்ர் நடந்தது என்று சொல்வார்கள். அல்லாஹ் தாலா கேட்பானாம், அப்படியா, அந்த மனிதர்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள்? மலக்குமார்கள் சொல்வார்களாம், ஒயுகப்பிரூனக வயஹ்மதூனக வயுசப்பிஹூனக, அல்லாஹ் அக்பர் என்று உன் மீது தக்பீர் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை புகழ்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உன்னை திக்ர் செய்கிறார்கள் என்று மலக்குமார்கள் சொல்வார்களாம். அல்லாஹ் தாலா கேட்டுவிட்டு கேட்பானாம், அப்படியா, அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா?
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உன்னை பார்த்ததில்லை என்று மலக்குமார்கள் சொல்வார்கள். அல்லாஹ் தாலா கேட்பான், அவர்கள் என்னை பார்த்திருந்தால் இதைவிட அதிகமாக திக்ர் செய்வார்கள் என்று மலக்குமார்கள் சொல்வார்கள். இப்படி பல கேள்விகள் அல்லாஹ் தாலா கேட்டு முடித்த பிறகு இப்பொழுதுதான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் அங்கு நடைபெறுகிறது. அந்த மலக்குமார்களில் இருந்தும் ஒரு மலக்குமார்கள் எழுந்து அல்லாஹ்விடத்தில் கேட்பாராம், யா அல்லாஹ், அந்த மஜ்லிஸிலே ஒரு மனிதன் இருந்தான், அவன் உன்னை திக்ர் செய்வதாக நாடி வரவில்லை, அவன் அவனுடைய தேவைக்காக வேண்டி வந்தான், அப்போ அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுமா என்று கேட்டவுடன் அல்லாஹ் தாலா சொல்வானாம், அவன் அங்குள்ள நல்லவர்களின் தொடர்பின் காரணத்தினால் அவனுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன்னு சொல்லுவான். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு அறிவிப்புல கூடுதலாக ஒரு செய்தி சொல்றாங்க. அது எப்படின்னா, அந்த மலக்கு உட்கார்ந்த பிறகு இன்னொரு மலக்கு இருந்து கேட்பாராம், யா அல்லாஹ் ஃபீஹிம் ஃபுலானுன் அபுதுன் ஹத்தாவுன், அந்த மஜ்லிஸிலே ஒரு அதிகமான பாவம் செய்ய மனிதன் இருப்பான். ஃபைன்னமா மர்ற, அவன் அந்த மஜ்லிஸை கடந்து தான் சென்றான். ஃபஜலச மஅஹும், அவர்களுடன் அமர்ந்து விட்டான். அப்போ அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? அல்லாஹ் தாலா சொல்வானாம், அங்குள்ள நல்லவர்களின் காரணத்தினாலும் அங்குள்ள நல்லவர்களின் பொருட்டால் வலஹு அஃபர்து, அவனை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்வான். அப்போ நல்லவர்களுடைய தொடர்பின் காரணத்தினால் நமக்கு பாவம் மன்னிக்கப்படுகிறது, நல்லவர்களுடைய தொடர்பும் கிடைக்கிறது, பாவமும் மன்னிக்கப்படுகிறது. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற வாய்ப்பு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த நல்லவர்களுடைய தொடர்பை அதிக அதிகமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் இந்த காலத்துல நம்ம நல்லவங்க எங்கெல்லாம் போய் தேடலாம், நம்ம நல்லவங்களை எங்கே போய் தேட முடியும்? இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் அல்லாஹ் தாலாவினுடைய கலாமில் பதில் இருக்குங்க. அல்லதீன, அந்த நல்லவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், எஸ்தமியூனல் கௌல, அல்லாஹ்வின் சொல்லை செவிதாழ்த்து கேட்பார்கள். ஃபயத்தபியூன அஹ்சனா, அதிலும் மிக அழகானதை பின்பற்றுவார்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், உலாய்கல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அவர்களுக்கே அல்லாஹ் தாலா நேர்வழி அளிக்கிறான். வ உலாய்க ஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் நல்ல அறிவுடையவர்கள் என்று அல்லாஹ் தாலா தன் திருமலையிலே கூறுகிறார். இந்த கெட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சையீதினா நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சமூகத்தார்கள் அனைவர்களும் சிலையை வணங்கக்கூடியவராக இருந்தார்கள். அவர்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், ஐயா அபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று கட்டளையிட்டார்கள். அவர்கள் எதையும் பொருட்படுத்தவில்லை, எதையும் கேட்கவில்லை. எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை பற்றி உபதேசம் செய்வார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? ஜஅலு அஸாபியஹும் ஃபீ ஆதானிஹிம், அவர்களுடைய விரல்களை கொண்டு காதை மூடக்கூடியதாக இருப்பார்களாம்.
வயகத்தூன உஜ்ஜாஹும் கராஹத்த நظர இலைஹி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பது பிடிக்காமல் முகத்தையும் மூடிக்கொள்வார்களாம். நஊது பில்லா. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வினுடைய திக்கர், அல்லாஹ்வினுடைய உபதேசம், அல்லாஹ்வினுடைய ஞாபகம் எங்கு நடைபெறுகிறதோ அதை புறக்கணிப்பவனும் இதில் சார்ந்தவன் தான். அல்லாஹ் தாலா அவர்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. மேலும் இந்த நல்லவர்களுடைய பரக்கத் என்பது மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, மிருகங்களுக்கும் இருக்கிறது, விலங்கினங்களுக்கும் இருக்கிறது. சூரத்துல் கஹ்ஃப் குகைவாசிகள் ஷிர்கிலிருந்தும் குஃபரிலிருந்தும் தங்களை பாதுகாப்பதற்காக வேண்டி குகையில் போய் தஞ்சமடைந்தார்களே, அவர்களுடன் காவலுக்காக வேண்டி ஒரு நாயையும் கூட்டு போனார்களாம். அந்த நாய் நல்லவர்களுடைய சுஹபத்தின் காரணத்தினால், நல்லவர்களுடைய தொடர்பின் காரணத்தினால் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் அந்த நாய்க்கு சுவர்க்கம் கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வ கல்புஹும் பாசித்தும் திராஇஹி பில் வசீத். அந்த நாய் தன்னுடைய இரண்டு முன்னங்காலையும் விரித்து போட்டு அந்த குகைக்கு முன்னால் படுத்து கொண்டிருந்ததாம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். வலகத் கர்ரம்னா பனி ஆதம, ஆதமுடைய மக்களை நாங்கள் சங்கை செய்திருக்கிறோம். படைப்பினங்களிலும் மிகச் சிறந்த படைப்பான மனித படைப்பு என்று சொன்ன அல்லாஹ் ஒரு நாயை குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான் என்றால் இதற்கு முக்கிய காரணம் என்பது இந்த நல்லவர்களுடைய சுஹப்பத்தில் இருந்த காரணத்தினால்தான் அந்த நாய் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக நம்முடைய தொடர்பு என்பது நல்லவர்களுடன் அதிகமாக இருக்க வேண்டும் அன்பானவர்களே. மேலும் நம்முடைய நட்பும் நல்லவர்களுடன் இருக்க வேண்டும். நல்லவங்களை நாங்கள் எப்படிங்க போய் தேடுறது? அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ நீங்கள் அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல நண்பனை கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் அராதல்லாஹ் அல்லாஹ் மன் அராதல்லாஹு ஹைரன், அல்லாஹ் தாலா யாருக்கு நலவை நாடுவானோ எருசுகுஹு கலீலன் சாலிஹன், அவனுக்கு நல்ல நண்பனை கொடுப்பான். இந்நசிய, அவன் எப்படிப்பட்டவன் என்றால் தக்கரஹு, அவன் அல்லாஹுவை மறந்தால் அவன் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவான். வந்தக்கர ஆனஹு, அதற்கு அவனே உதவியாக இருப்பான். அந்த வகையில் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் தங்கமானவங்க, அல்ஹம்துலில்லாஹ். எப்படின்னு கேட்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு தடவை எனக்கு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று காணா போயிடுச்சு. அந்த பொருளுக்கான அந்த சமயத்தை அது முக்கியமான பொருள், அது எல்லா இடத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு நண்பன்கிட்ட சொன்னேன், இதே மாதிரி என் பொருள் ஒன்று காணோம்டா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கவலையாக சொன்னேன். அவன் சொன்னான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ஓது, உனக்கு கிடச்சிடும்.
அதே போல் நான் ஓதுன அடுத்த நாள் காலையில் அந்த பொருள் என் கைக்கு வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஆக அல்லாஹுவை நினைவூட்டக்கூடிய நண்பன் உங்களுக்கு கிடைத்தால் அவனை நீங்கள் பலமாக பற்றி பிடிங்கள் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஆக நம்முடைய தொடர்பு என்பது நல்லவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் நல்ல நண்பர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா தருவானாக. மேலும் ஒரு தூய்மையான இடத்தில் வாழ்ந்தால் நமக்கு எந்த ஒரு நோயும் வராது. அசுத்தமான இடத்தில் வாழ்ந்தால் ஏதேனும் ஒரு நோயாவது வரும், இல்லை என்றால் அவன் மீது கெட்ட வாடையாச்சும் வரும். ஆக நல்லவர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.